அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கருணை, அல்லாஹு தாலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்து, மேலும் தனது ஹபீபு நாயகம் ஈருலக சக்கரவர்த்தியாகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அப்படியாகப்பட்ட அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மாலை எவ்வாறு சுன்னத்துகளை செய்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் இந்த மூன்று சூறாக்களை காலையிலும் மாலையிலும் ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு அது அனைத்திற்குமே போதுமானதாக ஆகிவிடுகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த மூன்று சூறாக்கள் என்பது பெரிய பெரிய சூறா அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அனைவரும் ஓதும்படியான சிறிய சூறாக்களை தான் சொல்லியிருக்கிறார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூரா, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த மூன்று சூறாக்களையும் யார் ஒருவர் காலையும் மாலையும் ஓதுகிறாரோ அதுவே அவர்களுடைய அனைத்திற்கும் போதுமானதாக ஆகிவிடுகிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த சூறாக்களை காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை மூன்று தடவை நாம் ஓத வேண்டும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. இதை ஓதுவதன் காரணமாக நாம் அனைத்திற்கும் அந்த சூறாக்களே போதுமானதாக ஆகிவிடுகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே இதை காலை மாலை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.